நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு பூக்களுடைய பதிவு தாங்க. மழை நின்றுச்சு. அருமையான காலையில், ஒரு விடிய காலையில் பார்த்திங்கன்னா மேலே மொட்டை மாடிக்கு வந்தேன். சும்மா அழகிய பவள மல்லி பூத்து குலுங்கி இருக்குங்க. பாருங்கள், சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன். எவ்வளோ பூக்கள் பாருங்கள். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ நாராயணனுக்கு பிடிச்ச ரொம்ப அழகிய வாசமுள்ள பூ அப்படின்னு சொல்லப்படுறதுங்க. நாராயணன் லக்ஷ்மி தேவியாருக்கு பிடிச்ச அழகிய வாசமுள்ள பூன்னு சொல்லப்படுறதுங்க அது. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் சும்மா அவ்வளோ அருமையான வாசனை வீசுங்க இந்த பூக்கள். இது வந்து பவளமல்லின்னு சொல்லுவாங்க. சில பேர் பாரிஜாதம்னு சொல்கிறாங்க. ஆனால் பாரிஜாதம்ன்றது உண்மையான பேர் இல்லைங்க. இந்த பவளமல்லின்றது தான் உண்மையான பேர். இது இந்த பூவை வந்து பிள்ளையாருக்கும் போடுவாங்க. ஆனால் மெயினாக வந்து பெருமாள் லக்ஷ்மி தேவியாருக்கு பிடிச்ச பூவுங்க இது. இது வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மரம்னும் சொல்லுவாங்க. இதுவும் இந்த பாரிஜாதம் சொல்லக்கூடிய இன்னொரு பூவுங்க. இது அந்த சூரியன் வரதுக்குள்ளேயே பறிச்சுடுங்க, இல்லைன்னா கீழே விழுந்துடுவாருங்க அவர். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு ரேர் வெரைட்டி கலெக்ஷன் தாங்க. ரெட் டிசம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நான் சீசன் ஃப்ளவருங்க. இது வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இது இந்த இதுதான்றது கிடையாது. ஒரு சின்ன தொட்டி தாங்க. நீங்கள் மிஞ்சி போனால் ஒரு 5 இன்ச்சு பாட்டு தான் இருக்கும். எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக பூத்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இது ரெட் டிசம்பருங்க. இது இது பாட் மாற்றி வைக்கணும். கொஞ்சம் மழைலாம் விட்ட மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே தான் நம்ம பாட்டு மாற்றி வைக்கணுங்க. ஒரு சின்ன ஒரு அரை அடி பாட்டு தாங்க அது. அவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ரேர் கலெக்ஷன் பூங்க. இது வந்து மஞ்சள் ஜாதி மல்லின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஜாதி மல்லியில் மஞ்சள் இல்லை, இது அந்த மாதிரியே காம்பு வச்சு பூக்கிற பூங்க இது. இதனுடைய வாசனையும் பார்த்திங்கன்னா பாரிஜாதம், நம்ம அந்த செண்பகப்பூ அந்த மாதிரியே வாசனை வீசக்கூடியது. ஈவினிங் டைம்லலாம் ரொம்ப அபரிமிதமாக இருக்குங்க இந்த பூவுடைய வாசனை எல்லாம். இது கொஞ்சம் லேட் க்ரோயிங் தான் இது, இருந்தாலும் நல்ல அருமையான வாசனை. இது ஒரு ரேர் கலெக்ஷனுங்க. இது அவ்வளோ சீக்கிரம் நிறைய இடத்துல கிடைக்காது இந்த பூ. இது இது நம்முடைய பாக்கு பன்னீருங்க. சும்மா அப்படி பக்கத்தில் போக முடியலைங்க, அவ்வளோ வாசனைங்க, அருமையான வாசனைங்க. அவ்வளோ அழகாக தலையாடிட்டு இருக்காரு பாருங்க. இது நம்ம கலர் காக்கடா அப்படியே பூத்து குலுங்கிட்டு இருக்கு பாருங்க.
இது நம்முடைய எலுமிச்சை செடிங்க. நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம், போட்டிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் எலுமிச்சை செடி இல்லைங்க. இது வந்து மேயர் லெமன் கூடிய ஒரு எக்ஸோட்டிக் வகையை சேர்ந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா பழுத்தாலும் மஞ்சள் ஆகாதுங்க. இது வந்து ஒரு மாதிரி வெளிர் கலரில் வரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழுத்து அதெல்லாம் அறுவடை பண்ணிடலாம். அதெல்லாம் இங்கே ஒரு ரெண்டு இருக்காரு பாருங்கள். இது வந்து சதக்காய்ங்க. இது நல்ல ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். நல்லா உள்ளே இருக்கிற அந்த பல்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய இருக்கும் அதில். இது இந்த மழை சீசன் அப்புறம் இந்த பனி சீசனில் தாங்க காய் வச்சுக்கிட்டே இருக்கும். நிறைய காய் வைக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிஞ்சு தான் அதெல்லாம். இது மேயர் லெமன்ற ஒரு வெரைட்டிங்க. அப்படியே கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய ரகங்க அது. ஊறுகாய்க்கு நல்லா இருக்குங்க. ஊறுகாய்க்கு நல்லா ஜூஸ் ஒரு இதுவாக இருக்கும். உள்ளே அந்த பல்ப்பு பார்த்திங்கன்னா நல்லா திக்காக நிறைய நிறைய இருக்கும். நம்ம ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அது இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு டப்பில் தான் வச்சுருக்கோம். அது இதெல்லாம் பூ வச்சுருக்கு, காய் வைக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எல்லாம் பூ வச்சுருக்கு பாருங்கள். இது ராம் சீதா. அது இன்னும் ஒரு 6-7 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். ராம் சீதா பழம் இது. இது செண்பகம் இருந்து வச்சு ஓஞ்சிட்டாரு, திருப்பியும் பூக்கணும். இது மஞ்சள் கனகாம்பரம். ஓகேங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நன்னாளாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். வணக்கம். Thank you. Thanks for வாட்சிங்.